இன்னல்லாஹ லா யஸ்தஹீ அன் யத்ரிப மஸலன் மா பஊலதன் ஃபமா ஃபௌகஹா ஃபஅம்மல்லதீன ஆமனூ ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம் வஅம்மல்லதீன கஃபரூ ஃபயகூலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலா யுலில்லு பிஹி கஸீரன் வயஹ்தி பிஹி கஸீரா வமா யுலில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன்.
நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அந்த உதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நம்பிக்கையற்ற காஃபிர்களோ இந்த உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதை கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காண்பித்தார்கள். இறைவனிடம் இந்த உலகத்தின் மதிப்பு ஒரு கொசுவின் இறக்கை அளவில் கூட இல்லை. அவ்வாறு இருந்திருக்குமானால் தன்னையே நிராகரிக்கும் இறை மறுப்பாளனுக்கு குடிக்க ஒரு வாய் தண்ணீர் கூட இறைவன் கொடுத்திருக்க மாட்டான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது இறைவன் தான் இந்த உலகத்தை படைச்சு கொடுத்தான். அந்த உலகத்தில் தண்ணீர்லேருந்து எல்லா உணவு வகைகள்லேருந்தும் எல்லா அருட்கொடைகளையும் மனிதனுக்கு அவனே தந்தான். ஆனால் அந்த மனிதன் இறைவன் என்றொருவன் இல்லை என்று மறுக்கிறான். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்காக இறைவன் சொல்கிறான், இந்த குர்ஆன் வசனங்களை குறித்து நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களே, இதை இறைவன் இறக்கி தரல, இதை மனிதனை இட்டுக்கட்டி கொண்டான் என்றெல்லாம் நீங்கள் ஏளனம் செய்கிறீர்களே, இந்த உலகமே கொசுவின் ரெக்கையை விட எனக்கு அற்பமானது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் ஏமாத்திரம் எனக்குன்னு இறைவன் கேட்கக்கூடிய அந்த கேள்வி நமக்கு புரிகிற போது ஒரு விதமான ஆறுதல். அப்படித்தான் இறைவன் கொசுவை உதாரணமாக சொல்லுகிற போது, கொசுவையெல்லாம் உதாரணமாக சொல்லிக்கிட்டு நீங்கள்லாம் என்ன பெரிய விஷயத்தை சொல்கிறீங்க, உங்கள் இறைவன் சொல்லிட்டான்னு அப்படின்னு கொசுவை உதாரணமாக சொன்ன விடயத்தை ஏளனமாக சொல்லுகிற போது, இப்படிப்பட்ட ஒரு கொசுவையாவது மனுஷனால் உருவாக்க முடியுமா? கொசுவையோ ஈயையோ சிலந்தியையோ தேனியையோ எறும்பையோ உதாரணம் சொல்றதுக்கு இறைவன் எந்த இடத்திலும் சத்தியத்தை எடுத்து வைப்பதற்கு வெட்கப்பட மாட்டான். யாரெல்லாம் மனதில் நயவஞ்சகமும் இறை மறுப்பு என்கிற இருட்டும் வைத்திருக்கிறார்களோ அவர்களால் தான் இப்படி பேச முடியும் என்கிறான்.
அல்லதீன யன்குலூன الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون.
மகத்துவமிக்க அல்லாஹ் சத்தியத்தை சொல்லிவிட்டான். இந்த தீயவர்கள் அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் முறித்து விடுகின்றார்கள். அல்லாஹ் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டதை துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தையும் உண்டாக்குகிறார்கள். இவர்களேதாம் நஷ்டவாளிகள். இறைவனுடைய எல்லா விதமான அருட்கொடைகளையும் உணவிலிருந்து இடத்திலிருந்து கேட்டதையெல்லாம் இறைவன் கொடுத்தான். அதற்கு பதிலாக இறைவன் என்ன வாக்குறுதி கேட்கிறான்? இதற்கு பின்னால் வருகிற என்னுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுவதுமாக நீங்கள் கீழ்ப்படிந்து அவர்கள் கொண்டு வருகிற வேதத்திற்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற வாக்குறுதியை பெற்றான். அந்த வாக்குறுதியை அவர்கள் தந்தார்கள், ஆனால் மாறு செய்தார்கள். அப்படி வாக்குறுதி தருகிற போது அல்லாஹ் அவர்களுக்கென்று இவ்வளவு நன்மை என்று எழுதி வைத்திருப்பான். அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடியவர்களுக்கு இவ்வளவு நன்மை, இவ்வளவு அருட்கொடைகள். அவங்க வாக்குறுதியை காப்பாற்றுறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைங்கிறதுனால மிகப்பெரிய அருட்கொடைகளை இறைவன் வைத்திருந்தான். ஆனால் வாக்குறுதிக்கு மாறு செஞ்ச போது அவனது அருளில் தங்களின் பங்கை தாங்களாகவே குறைத்து கொண்டவர்கள் அவங்க தான் நஷ்டவாளிகள். கடுமையான பசி ஒருத்தவனுக்கு, அவனுக்கு அவனுடைய பங்காக வீட்டில் அம்மா 5 கரண்டி சாப்பாடு எடுத்து வச்சுருக்காங்க. இவன் வேகமாக போய் அந்த 5 கரண்டி சாப்பாட்டில் 4 கரண்டி சாப்பாட்டை எடுத்து சாக்கடையில் போட்டான்னு வைங்களேன், அது என்ன மாதிரியான இழப்பு, யாருக்கு நஷ்டம், யார் வயிற்றுக்கு பத்தாமல் போகும். அதே போலத்தான் அல்லாவுக்கு வாக்கு தந்துட்டு வாக்கு மாறின போது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் போன போது அவர்கள் தங்கள் பங்கை தாங்களே குறைத்து கொண்ட இழப்புக்குரியவர்களாக ஆனார்கள். எத்தனை முக்கியமான தத்துவம்னு பாருங்க. வணிகத்தில் பணத்தை முதலீடு செய்துவிட்டு அதில் நஷ்டமடைந்த மனிதனை இவர்களுக்கு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க. அப்படி இழப்புக்குரிய இவர்களை ஏதாவது அடையாளம் வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த வாக்குறுதி மீறின இவங்களை ஏதாவது ஒரு அடையாளத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா சிறப்பாக கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் குழப்பவாதிகள். ஊர் ஊராக யாருமே ஏற்றுக்கொள்ளாத இவர்களை தங்க இடம் தந்து கருணை கொண்டு பார்த்தவர்களை விரட்டுவார்கள், அவர்களை கொலை செய்வார்கள், இது எங்கள் இடம் என்று பேசுவார்கள்.
கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வகுன்தும் அம்வாதன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீதுகும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜஊன்.
நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நம்ப மறுக்கிறீர்கள்? உயிரற்றோராக இருந்த உங்களுக்கு அவனே உயிரூட்டினான். பின்பு அவன் உங்களை மரணிக்கச் செய்வான், மீண்டும் உங்களை உயிர் பெறச் செய்வான். இன்னும் நீங்கள் அவன் பக்கமே திருப்பி கொண்டு வரப்படுவீர்கள். இந்த வசனம் இறைவன் தன்னுடைய இருப்புக்கு ஆற்றலாக தந்திருக்கக்கூடிய வசனம். நான் இங்கே இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இறைவன் இந்த வசனத்தை தர்றான். அதாவது அல்லாஹ்வோட இருப்பை நீங்கள் எப்படி மறுக்கிறீங்க? அல்லாஹ்னு ஒருத்தவன் இல்லை, இறைவன் உங்களை படைத்தவன் ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் எப்படி மறுக்கிறீங்க? அல்லது அவனுடைய இருப்போட பிற பொருட்களை நீங்கள் எப்படி வழிபடுறீங்க? பிற பொருட்களை வழிபட்டுக்கிறீங்க, பிற மனிதர்களை வழிபட்டுக்கிறீங்க, உயிரோடு இருக்கவங்களை வழிபட்டுக்கிறீங்க, மரணிச்சு போனவர்களை வழிபட்டுக்கிறீங்க. எப்படி இறைவனுக்கு நிகராக இன்னொன்றை நீங்கள் வழிபட முடியும்? அவன்தான் உங்களுக்கு உயிர் கொடுத்தான், நீங்கள் எப்படி மற்றவங்கள்ட்ட போய் கையேந்த முடியும்? அவன்தான் நீங்கள் வெறுமையாக இருந்தபோது உங்களுக்கு இருப்பை கொடுத்தான், நீங்கள் எப்படி மற்றவங்கள்ட்ட போய் கையேந்த முடியும்? இதே விஷயத்தை அல்லாஹ் இன்னொரு இடத்துல எப்படி கேட்பான், அவர்கள் படைப்பாளன் யாருமின்றி தாமே தோன்றிட்டோம் அப்படின்னு தம்மைத்தாமே அவர்கள் படைத்து கொண்டார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அல்லது வானத்தையும் பூமியையும் அவர்கள்தான் படைத்தார்களா அப்படின்னு அல்லாஹ் இன்னொரு இடத்துல கேட்குறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் உயிரற்றவர்களாய் இருந்தீர்கள், அவனே உங்களுக்கு உயிர் கொடுத்தான் அப்படிங்கிறதோட விளக்கம் என்ன அப்படின்னா, உங்கள் பெற்றோரோட முதுகு தண்டில் உயிரற்றவர்களாக குறிப்பிட்டு சொல்லும் எந்த பொருளாகவும் நீங்கள் இல்லை. அப்படி இருந்தபோது உங்களுக்கு இறைவன் உயிரூட்டினான், உங்களை இறைவன் படைத்தான், பின்னர் உங்களை உண்மையாகவே இறக்கச் செய்வான், பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து உங்களை அவன் எழச் செய்வான். எங்கள் இறைவா, எங்களை நீ இருமுறை இறக்கச் செய்தாய், இருமுறை உயிர் கொடுத்தாய் என்று அத்தியாயம் 40 வசனம் 11 இன்னொரு இடத்துல இறைவன் இது சொல்லும்போது அதற்கு லஹ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவ்வாறு அறிவித்தார்கள், அல்லாஹ் உங்களை படைப்பதற்கு முன்னால் நீங்கள் மண்ணாக இருந்தீர்கள், அது ஒரு இறப்பு. பிறகு உங்களை படைத்து உயிர் தந்து வாழ வைத்தான், அது ஒரு பிறவி. பின்னர் அவன் உங்களை இறக்கச் செய்வான், அப்போது நீங்கள் அடக்கத்தலகத்துக்கு அனுப்பப்படுவீர்கள், அது மற்றொரு இறப்பு. அதற்கு பின்னர் மறுமை நாளில் உயிர் தந்து உங்களை அவன் எழுப்புவான், அது மற்றொரு பிறவி. ஆக இதுதான் இரு இறப்பு இரு பிறவி என்று வசனத்திற்கு விளக்கமாக சொல்கிறார்கள். சுபஹானல்லாஹ்.
ஹுவல்லதீ ஹலக லகும் மா ஃபில் அர்லி ஜமீஅன் ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. அந்த இறைவன் எத்தகையவன் என்றால், அவனே உலகத்திலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அவன் வானத்தின் பக்கம் முற்பட்டான். அவற்றை 7 வானங்களாக ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவனாக இருக்கிறான். இறைவன் பூமியை முதலில் படைத்தான், அடுத்து 7 வானங்களை படைத்தான். இப்படி சொல்லக்கூடிய இந்த விடயத்தில் மார்க்க அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஒரு கட்டடம் கட்டி முடிக்கிறாங்க அப்படின்னா கீழ்த்தளத்தை கட்டி முடிச்சுட்டு தானே மேல் தளத்தை எழுப்ப முடியும், அஸ்திவாரத்தை கட்டிட்டு தானே அடுத்து மேலே உயர்த்தி எழுப்ப முடியும். அது மாதிரி பூமியை முதல்ல வடிவமைச்சிட்டு அதுக்கு பிறகு 7 வானங்கள், 7 வானங்களோட பணிகளை முடித்ததற்கு பிறகு பூமியை இறைவன் விரித்தான் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு வசனத்தில் இறைவன் கேட்குறான், நபியே அவர்களிடம் நீர் கூறுவீராக, இந்த பூமியை 2 நாட்களில் படைத்த இறைவனை நீங்கள் நிராகரிக்கின்றீர்களா? அத்தியாயம் 4 வசனம் 11. அப்போது இந்த பூமியை இறைவன் 2 நாளில் படைச்சான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பூமிதான் வானத்திற்கு முன்பாக படைக்கப்பட்டது, அதற்கு பிறகு பூமி விரிவுபடுத்தப்பட்டது, வானம் படைக்கப்பட்டதற்கு பின்னர்தான் என்று பதிலளித்தார்கள். பூமி சார்ந்த படைப்புகளுக்கு முதலில் வடிவம் தந்து பின்னர் வானம் சார்ந்த படைப்புகளுக்கு வடிவம் தந்தான் இறைவன். அதற்கு பிறகு பூமியை விரித்தான். அதைத் தொடர்ந்து பூமிக்குள் புதைந்திருந்த நீர் வெளிவந்தது. அதையடுத்து பல்வேறு வகையான பயிர்கள் பல்வேறு நிறங்களிலும் வடிவங்களிலும் முளைக்க ஆரம்பித்தன. அவ்வாறே வான் வீதியில் மிதக்கும் நட்சத்திரங்களும் கோள்களும் சுழல ஆரம்பித்தன. அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன். இறைவன் எத்தனை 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 அற்புதமாக இவற்றை படைத்து தந்திருக்கிறான். இறைவன் என்றொருவன் இருக்கிறான், அவன்தான் இதை படைத்தான் என்று நம்பக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய மனக்கண் முன்னால் இப்படி 7 வானங்களை படைத்ததையும் பூமியை விரித்ததையும் கற்பனை கண்ணால் நினைத்து பார்க்கிற போது எத்தனை பிரம்மாண்டங்கள், அதற்குள்ளே நாம் எங்கே இருக்கிறோம் என்று தேடி பாருங்கள். இத்தனை பிரம்மாண்டத்திற்குள்ளும் நாம் ஏதோ ஒரு புள்ளியாய் இருக்கிறோம். நம்மை நம் இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான், அறிந்து கொண்டிருக்கிறான். அந்த இறைவனை அறிய முடிந்தால், உணர முடிந்தால் நம் உள்ளங்கள் வெளிச்சமாய் பிரகாசிக்கும்.
وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ அஃலமு மா லா தஅலமூன்.
நபியே, இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறிய போது அவர்கள், இறைவா, நீ அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா படைக்கப் போகிறாய்? இன்னும் நாங்களோ உன் புகழ் ஓதியவர்களாக உன்னை துதித்து உன் பரிசுத்தத்தை போற்றியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என்று கூறினான். பூமியில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடிய கூட்டத்தையா நீ படைக்கப் போகிறாய், நாங்கள் போதாதா என்று மலக்குகள் கேட்டபோது அதற்கு அல்லாஹ் கூறினான், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன். இந்த இனத்தை படைப்பதால் நீங்கள் சுட்டிக்காட்டிய தீமை ஒரு பக்கம் இருக்க, என்னென்ன நன்மைகள் உள்ளன என்பதை நானே அறிவேன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். நான் அவர்களில் நபிமார்களை உருவாக்குவேன், அவர்களிடையே தூதர்களை அனுப்பி வைப்பேன். அவர்களிடையே 11 வகையான மனிதர்களை நான் உருவாக்கப் போகிறேன். 1 வாய்மையாளர்கள், 2 உயர்த்தியாகிகள், 3 உத்தமர்கள், 4 வணக்கசாலிகள், 5 உலகப்பற்று அற்றவர்கள், 6 இறைநேசர்கள், 7 நல்லோர்கள், 8 இறைநெருக்கம் பெற்றவர்கள், 9 கற்றவாறு செயல்படும் அறிஞர்கள், 10 இறை தூதர்களை பின்பற்றும் இறை விரும்பிகள், 11 பயபக்தியாளர்கள் என்று இறைவன் சொன்னதாக இப்படியும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மனித இனத்தை படைப்பதைக்குள்ள ரகசியத்தை அல்லாஹ் எங்கேயுமே சொல்லலை. அது நான் தான் அறிவேன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று சொன்னதாக இறைவன் அங்கே முடித்து கொள்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க எழுதியுள்ளார்கள். ஆரம்பத்தில் பூமியில் ஜின் இனத்தவர் வசித்து வந்தார்கள். அவர்கள் அதில் குழப்பம் செய்து கொண்டும் இரத்தம் சிந்து கொண்டும் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொண்டும் இருந்தார்கள். அப்போது அல்லாஹ் இப்லீஸை அவர்களிடம் அனுப்பி வைத்தான். இப்லீஸும் அவனுடைய படையினரும் அவர்களை கொன்று எஞ்சியவர்களை தீவுகளுக்கும் மலையோரங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தார்கள். பின்னர் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து பூமியில் குடியமர்த்தினான். இதைத்தான் அல்லாஹ் நிச்சயமாக நான் பூமியில் ஒரு இனத்தை படைக்கப் போகிறேன் என்று இந்த வசனத்தில் கூறியுள்ளான். இறைவனே அனைத்தையும் அறிந்தவன். அந்த 11 பேரின் கூட்டத்தாரில் எங்களையும் யா அல்லாஹ் சேர்த்து விடுவாயாக.